வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம எனாமல் பெயிண்டில் வந்து stainer மிக்ஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அதில் சாதா stainer மிக்ஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பு சின்ன சின்ன இடமெல்லாம் இருக்கும். இதுதான் இந்த சாதா ஸ்டெய்னரு. இது வந்து மிஷின் stainer கிடையாது, எப்பவுமே நார்மலாக யூஸ் பண்ணுற சாதா stainer தான் இது. இது நம்ம சின்ன சின்ன ஆங்கிலெல்லாம் இப்போ இந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆங்கிள் தான் இருக்குது. இதுக்கு ஒரு கலர் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம பெயிண்டெல்லாம் வாங்கணும். இந்த மாதிரி stainer வாங்கி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும், பெயிண்ட்டும் சேவ் ஆகும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு ஒயிட் பெயிண்ட் இருந்தால் போதும். அதுக்கு இந்த க்ரீன் stainer வாங்கி நம்ம லைட் க்ரீன் மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி போடுறோம். ஏன்னா இப்போ இதை அடிக்கணும்னா நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் வாங்கணும்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டராவது தேவைப்படும். அந்த அரை லிட்டர் பெயிண்ட்டுக்கு நம்ம காசு வேஸ்டேஜ் பண்ணுறத விட நம்மகிட்ட இருக்கிற ஒயிட் பெயிண்ட்டு கொஞ்சம் stainer இதை வச்சு நம்ம ஈஸியாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த stainer வந்து பெயிண்டில் மிக்ஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணலாம். தேவையான இடத்துக்கு நம்ம தேவைன்னும் போது கொஞ்சம் கொஞ்சம் கலர் மிக்ஸ் பண்ணி போடலாம். இதில் சாதா stainer போடலாம், மிஷின் stainer போடலாம். இது தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னா சிம்பிளான செலவு தான். ஒரே ஒரு ஆங்கிள் அடிக்கணும்னா நம்ம அதுக்கு வந்து சிம்பிளான செலவும் பண்ணலாம், நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து பைசாவும் சேவ் பண்ணலாம். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு, ஆர்ட், டிசைன் எல்லாம் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.